இந்த தேர்தலில் குறிப்பிட்ட சதவீத வாக்கு எண்ணிக்கையை பெறுவதன் மூலமாக தான் ஒரு கட்சி தன்னை நிராகரிக்க முடியாது என்கிற இடம்தான் அவங்களுடைய ஆக அதிகபட்ச இலக்கு. அதுக்கு மேலே வந்தால் போனஸ் அப்படிதான் அவங்க நின்றுட்டு இருக்கிறாங்க. இதை கூட புரியாமல் நாம் கம்யூனிஸ்டுகளுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் சமகால வயது இந்தியாவுக்குள்ளார. அதுவும் தொடங்கி 100 ஆண்டு ஆச்சுது, நாமளும் தொடங்கி 100 ஆண்டு ஆச்சுது. ஆனால் ஆர்எஸ்எஸ் படிப்படியாக எல்லா துறையிலையும் காலூன்றி. ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம் என்னன்னு சொன்னால், கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில தலைமையாக இருந்தாலும் சரி, மைய தலைமையாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து சுற்றி சுழன்று சூறாவளி பிரச்சாரம் செய்யணும்னு எதிர்பார்க்கப்படலை. எதிர்பார்க்கப்படுவதற்கான விஷயங்கள் எதுவும் நம்மகிட்ட இல்லையோங்கிற அளவுக்கு வந்து ஏதோ இருந்து நாம் நிராகரிக்கப்பட்டிருக்கிறோம். நேற்றைக்கு வந்த கட்சி மக்கள் நீதி மய்யம், கமலஹாசன் வந்து நட்சத்திர பிரச்சாரக அந்தஸ்து வழங்கப்பட்டு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒவ்வொரு உறுப்பினர்களும் வந்து தலைவர்கள் தத்துவத்தால், அரசியலால், அமைப்பு நடைமுறைகளால் வழிநடத்தப்படக்கூடிய வீரியம் மிக்க, கருத்தாளம் மிக்க, விஷய ஞானம் மிக்க தோழர்களை கொண்ட நிறுவனம். அப்படி இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து இன்னைக்கு நிலவக்கூடிய சமூக பிரச்சனையில வந்து எவ்வளவு வீரியமான கருத்துக்களை முன்வைக்க முடியும். ஒரு மாற்று பொருளாதாரம், மாற்று சமுதாயம் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி யார் இது பண்ண முடியும்? இதெல்லாம் பேசுறதுக்கான வாய்ப்புங்கிறது வந்து தேர்தல் நேரம் எவ்வளோ ஒரு அரிய வாய்ப்பு. இது வந்து வெறும் தேர்தல் வெற்றி தோல்விக்கான களம் மட்டும் இல்லைல்ல கம்யூனிஸ்டுகளுக்கு. இது ஒரு அரசியல் யுத்தம் நடத்தக்கூடிய தளம் இல்லை. இந்த நேரத்தில் நாம் வந்து எங்கே இருக்கிறோம், என்ன ஆகி இருக்கிறோம்? நம்ம தலைவர்கள் பேசி இந்த தமிழ் சமுதாயம் அதிர்ந்த ஒரு பேச்சை கூட கேட்க முடியாத, ஒரு அறிக்கையை பார்க்க முடியாத, ஒரு பிரச்சாரத்தை எதிர்கொள்ள முடியாத கூட்டணி கட்சிகளுக்கு வந்து பிரச்சாரம் செய்யக்கூடிய ஒரு எடுபிடிகள் மாதிரி நாம் வந்து ஆகிட்டு போகிறதுல. வணக்கம் தோழர்களே, தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்குது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் கம்யூனிஸ்டுகள் என்ன கற்றுக்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிற ஒரு அனுபவ தொகுப்புக்கான முயற்சி தான் இந்த வீடியோ. நாம் ஏற்கனவே கம்யூனிஸ்டுகள் எங்கே பின்தங்குகிறார்கள் என்கிற வகையில் வந்து சில விஷயங்களை பேசுகிறதுக்கு முயற்சி பண்ணியிருந்தோம். அப்படி சில வீடியோக்கள் போட்டிருந்தோம். அது வந்து ஆயுத போராட்டத்தை முன்னகர்த்தக்கூடியவர்களுக்கு அவங்க எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத பற்றியானதாக அந்த வீடியோ இருந்தது. இப்போ நம்ம தேர்தலை எதிர்கொண்டதுனால உடனடியாக தேர்தல் பாதையை எதிர்கொள்ளக்கூடியவங்களுக்கு இதில் கற்றுக்க வேண்டியது என்ன இருக்குது, நாம் என்ன பிரச்சனையை சந்திச்சுக்கிறோம், நம்முடைய வளர்ச்சியாக பின்தங்கலா என்னங்கிறத பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு முயற்சி இந்த வீடியோ. அதாவது தேர்தல் தொடங்கினதுங்கிறது வந்து பரபரப்பாக பட்டாசு வெடிக்கிற மாதிரி தொடங்கி கடைசியாக முடியும் போது அது வந்து புஸ்வானமாக போயிடுச்சு அப்படிங்கிறது தான் கிடைக்கக்கூடிய அனுபவம் என்னன்னு சொன்னால், தேர்தல் பரப்புரை தொடங்கிய காலகட்டத்தில் வந்து யார் வந்தாலும் மக்கள் லட்சக்கணக்கில் கூட்டிகிட்டே இருந்தாங்க. அது இந்திய கூட்டணியிலிருந்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் வந்தாலும் லட்சக்கணக்கில் கூட்டினாங்க. அவருடைய பையன் உதயநிதி ஸ்டாலின் வந்தாலும் லட்சக்கணக்கில் கூடினாங்க. இந்திய கூட்டணிக்காக பிரச்சாரம் பண்ண கமலஹாசன் வந்தாலும் லட்சக்கணக்கில் கூடினாங்க. எதிர்த்தரப்பில் மோடி ஆரம்பத்தில் நெல்லை, தூத்துக்குடி, இங்கே சென்னை வந்த போதும் லட்சக்கணக்கில் கூடினாங்க. இன்னொரு பக்கத்தில் வந்து சீமான் வரக்கூடிய இடத்துலையும் ஜனங்க வந்து ஆயிரக்கணக்கில் கூடினாங்க. இப்படி வந்து மக்கள் தலைவர்களுக்கு கூடுற கூட்டத்தை பார்த்தா வந்து தமிழ்நாட்டில் தேர்தல் வந்து 100% அதிகமாக வாக்குப்பதிவாயிடுமோ அப்படின்னு. ஏன்னா கூடின மக்கள் தொகை எல்லாத்தையும் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து அது இருக்கக்கூடிய வாக்காளர் எண்ணிக்கையை விட அதிகமாக காட்டுற மாதிரி தான் ஒரு தோற்றம் உருவாச்சுது. இப்போ வந்து அதிமுக கட்சி சொல்லுதில்லை, நாங்கள் 2 கோடி வாக்காளர்களை வச்சிருக்கிறோம் அப்படின்ட்டு. அது 2 கோடி வாக்காளர்கள் அவங்களுக்கு இருந்தாங்கன்னு சொன்னால் மற்ற கட்சிகளுக்கெல்லாம் எவ்வளோ பேர் இருப்பாங்கங்கிறது கேள்விக்குறியாயிடும். இப்படி தான் ஒவ்வொரு கட்சியும் சொல்லுது. அதே மாதிரி தான் இந்த தேர்தல் பிரச்சாரத்திலையும் ஒவ்வொருத்தங்களுக்கும் கூடுற கூட்டத்தை பார்த்தா வந்து ஆளாளுக்கு கணக்கு மொத்தத்தையும் கூட்டினா அது வந்து எக்குதப்பா போயிருக்கும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் கடைசியாக வந்து தேர்தல் எல்லாம் முடிஞ்ச பிறகு எவ்வளோ ஓட்டு சதவீதம் பதிவாயிருக்குது அப்படின்ட்டு தேர்தல் அதிகாரி சொல்லும்போது முத நாள் என்ன சொல்றாருன்னா 72.09% வாக்குப்பதிவாயிருக்குது அப்படி சொல்லும்போது முழுசாக வாக்குப்பதிவு முடிவடையலை. ஏன்னு சொன்னால் 6 மணி வரைக்கும் டோக்கன் கொடுப்பாங்க, மக்கள் காத்திருப்பாங்க. அவங்க மக்கள் தொகை எண்ணிக்கையின் அடிப்படையில் காத்திருக்கிறவருடைய எண்ணிக்கையின் அடிப்படையில் வந்து அது 7 மணி ஆகலாம், 8 மணி ஆகலாம், 9 மணி ஆகலாம், இப்படி நேரம் தள்ளிட்டே போகும். அப்படி பார்த்தா அவர் 72.09% மறுநாள் வந்து நியாயப்படி அதிகரிச்சிருக்கணும். ஆனால் மறுநாள் என்ன குண்டு விழுந்துச்சுன்னா, இல்லைங்க, ஓட்டு சதவீதம் வந்து 69.40% தான். அதாவது கடந்த ஆண்டு நடந்த 72.44% விட குறைவான வாக்குப்பதிவு தான் நடந்திருக்குது அப்படின்னாப்புல. இதில் என்ன மாயம் மர்மம் அப்படிங்கிறதெல்லாம் கேட்கக்கூடிய இடத்துல இங்கே யாருமே இல்லை. இது ஒரு தவறுகளுக்கு வித்திடக்கூடிய நிகழ்ச்சி. இதை கவனிக்காததுங்கிறது வந்து பெரிய பிழைக்கு கொண்டு போய் சேர்க்கிற வாய்ப்புகள் இருக்குது. ஒன்று நடக்கட்டும். இதற்கு இடையில அண்ணாமலை இன்னொரு குண்டை தூக்கி போட்டாப்புல. அவர் என்ன சொன்னார்னா, நான் போட்டியிட்ட கோவை தொகுதியில் வந்து 1,00,000 வாக்காளர்கள் வந்து பட்டியல் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாப்புல. இது வந்து எவ்வளோ பெரிய அநியாயம்னு சொன்னால், வாக்காளர்கள் சேர்ப்பு நீக்கம் இது எல்லாத்துக்கும் வந்து தேர்தல் கமிஷன் முன்னாடியே வந்து லிஸ்டெல்லாம் கொடுக்கும். அது தேர்தல் கட்சிகளுக்கு கொடுக்கும். அவங்க வந்து யாரெல்லாம் புதுசாக சேர்க்கணும் யாரெல்லாம் நீக்கணும்னு கொடுக்கறதுக்கான கால அவகாசம் கொடுக்கும். இப்படி பல கட்டம் அதில் முயற்சி நடக்கும். இதுலேயும் வந்து பிஜேபிங்கிறது வந்து பெரிய ஸ்ட்ரக்சர் வச்சிருக்கக்கூடிய கட்சி. அது வந்து RSS உடைய வழிகாட்டுதலில் நடக்கக்கூடியது என்கிற வகையில் வந்து பூத் வாரியா வார்டு வாரியா இன்னும் சொல்லப்போனால் ஒவ்வொரு வீட்டுக்கும் கூட நாங்கள் ஆட்கள் வச்சிருக்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் கட்டமைப்பை உள்ள வச்சிருக்கக்கூடிய கட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து தேர்தல் நடந்து முடியக்கூடிய நேரத்தில் வந்து 1,00,000 வாக்காளர்களை காணாம் அப்படின்றத பற்றி சொன்ன உடனே எல்லாரும் என்ன நம்ம ஆளுங்கள்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அண்ணாமலைக்கு பயம் வந்துருச்சு, தோல்வி பயம் வந்துருச்சு அப்படின்ட்டு நம்ம எப்பவுமே நமக்கு சுய திருப்தி அடைகிறது தானே நோக்கம். எதை சொன்னாலும் வந்து அதுக்குள்ளார மனமகிழ்ச்சி அடைகிறது தான் நமக்கு எப்பவுமே இயல்பாக இருந்துட்டு இருக்கக்கூடியது. ஒரு கவலை இல்லாத ஒரு மதமதப்பான ஒரு போக்கு எப்பவுமே நம்மகிட்ட நிலவிட்டு இருக்குது. ஆனால் அண்ணாமலை போட்ட குண்டு எதுக்குன்னு சொன்னால், அதுக்கு முதல் நாள் தான் தேர்தல் எந்திரங்களில் ஓட்டு பதிவு பண்ணால் அது சரியாக வேலை செய்தான்னு பார்த்ததுல கேரளாவில் ஒரு இடத்துல வந்து ஓட்டு போட்டால் பிஜேபிக்கு ஒரு போட்டால் ஓட்டு போட்டால் ரெண்டு ஓட்டாக பதிவுது. ரெண்டாவது ஒரு முறை டெஸ்ட் பண்ணும்போது வந்து பிஜேபிக்கு ஓட்டே போடாமல் இருந்தாலும் ஒரு ஓட்டு விழுகுது. இப்படியெல்லாம் அதுக்குள்ளார வந்து பிரச்சனைகள் இருக்குது. இதெல்லாம் ஒரு விவாதத்துக்குள்ளாகி இது சுப்ரீம் கோர்ட்டில் வந்து தேர்தல் மிஷின் மூலமாக ஓட்டு பதிவு செய்கிறது சம்பந்தமாக நடக்கக்கூடிய வழக்கில் கூட அது சுட்டி காட்டப்பட்டு அதை உடனடியாக அவ்வளவு சீரியஸான பிரச்சனையை உச்சநீதிமன்றமும் பார்க்காம அதை தேதி குறிப்பிடாமல் அந்த வழக்கை தள்ளி வச்சதெல்லாம் இருந்த அது விவாதத்துக்கு போயிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல அண்ணாமலையோட இந்த குற்றச்சாட்டு என்னாச்சுன்னா, அந்த தேர்தல் மிஷினில் நடக்கக்கூடிய குளறுபடிகளை பின்னுக்கு தள்ளிடுச்சு. நம்ம ஆளுங்க வழக்கம் போல வந்து எதை பேசிட்டு இருந்தோம், நேற்றுக்கு என்னைக்கு என்ன பேசணும், இன்னைக்கு என்ன பேசுகிறோங்கிறத பற்றி ஒரு கவலை இல்லாமல் நாளைக்கு எவனாவது ஏதாவது ஒன்று சொல்லுவான், அதுக்கு பின்னாடியே ஓடுறது அப்படிங்கிற இடத்துக்கு தள்ளப்பட்டாங்க. இதெல்லாம் வந்து நம்முடைய பலவீனம். இதில் வந்து அண்ணாமலை வந்து தோல்வி பயத்தால் உளர ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொன்னால் வந்து அண்ணாமலைக்கு என்ன இலக்கு, அல்லது வந்து பிஜேபிக்கு என்ன இலக்கு, ஆர்எஸ்எஸ்க்கு என்ன இலக்கு அப்படிங்கிறத பற்றி நமக்கு ஏதாவது அறிவியல் பூர்வமாக ஒரு கண்ணோட்டம் இருக்குதா? ஆர்எஸ்எஸ் பிஜேபி தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் காலூன்ற முடியாமல் தத்தளிச்சிட்டு இருந்த ஒரு கட்சி. அது வந்து தப்பி தவறி மத கலவரங்கள் மூலமாக வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் கொஞ்சம் காலூன்றி இருக்குது, கோவை பகுதியில் வந்து சில பகுதிகளை வந்து கைப்பற்றி வச்சிருக்குது. ஆனால் தமிழ்நாடு முழுக்க இது ஒரு அரசியல் சக்தியான்னு கேட்டால் இல்லைங்கிற நிலைமையில தான் இருந்துட்டு இருக்கக்கூடிய பட்சத்தில் அவங்க மெல்ல மெல்லமாக பிளான் பண்ணி ஒவ்வொரு கட்டமாக முன்னேறது என்கிறதுக்கான வகையில் வந்து பல வேலைகளை செய்கிறாங்க. அந்த வகையில் வந்து செஞ்சது தான் அதிமுகவை பலவீனப்படுத்தி அதை இல்லாமல் ஆக்கி அந்த இடத்துல நாம் வந்து காலூன்றது, அதிமுகவை ஆட்டி படைக்கிறதன் மூலமாக காலூன்றதுங்கிற வகையில் வந்து அதை மூணா உடைச்சி டிடிவியை வந்து ஒன்றுமில்லாத ஆளாக்கி, ஓபிஎஸ்ஸை ஒன்றுமில்லாத ஆளாக்கி, சுயேட்சைகளாக்கி அவங்கள வந்து தன்னுடைய காலடியில் வீழ வச்சு இபிஎஸ்ஸை கூட வந்து நீ ரொம்ப அலட்டிக்காமல் இந்த தேர்தலில் நின்னா போதுங்கிற அக்ரிமெண்ட்டோட இந்த தேர்தலில் இறங்கியிருக்கிறாங்க. அதுதான் நடந்துச்சுங்கிறத கூட புரிஞ்சிக்காம இந்த தேர்தலில் குறிப்பிட்ட சதவீத வாக்கு எண்ணிக்கையை பெறுவதன் மூலமாக தான் ஒரு கட்சி தன்னை நிராகரிக்க முடியாது என்கிற இடம்தான் அவங்களுடைய ஆக அதிகபட்ச இலக்கு. அதுக்கு மேலே வந்தால் போனஸ் அப்படிதான் அவங்க நின்றுட்டு இருக்கிறாங்க. இதை கூட புரியாமல் நாம் வந்து இவங்க நம்ம ஆளுங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், ஆஹா அவங்களுக்கு பயம் வந்துருச்சு, இப்படி எல்லாத்துலேயுமே வந்து மெத்தனம், மிதப்பு, அலட்சியம், ஒரு மாதிரியான மேட்டிமைத்தனம், இப்படியே நாம் சீரழிஞ்சிட்டு இருக்கிறோம். இதுதான் இந்த தேர்தலில் முதல் கட்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை. ரெண்டாவது என்ன பிரச்சனை? குறிப்பாக கம்யூனிஸ்டுகளுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது, கம்யூனிஸ்டுகளுக்கும் ஆர்எஸ்எஸ்ஸுக்கும் சமகால வயது இந்தியாவுக்குள்ளார. அதுவும் தொடங்கி 100 ஆண்டு ஆச்சுது, நாமளும் தொடங்கி 100 ஆண்டு ஆச்சுது. ஆனால் ஆர்எஸ்எஸ் படிப்படியாக எல்லா துறையிலையும் கால் ஊன்றி நேராக தேர்தல் கட்சியாக மட்டும் இல்லை, அவங்க ஆளும் வர்க்கமாக அமைகிறதுங்கிற வகையில் வந்து இந்தியாவினுடைய நிர்வாக அமைப்புகளை பூரா அவங்களுடைய ஆட்களை கொண்டு நிரப்பி அதுக்காக பல்வேறு கல்வி நிறுவனங்களை உருவாக்கி வச்சு அதில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஊழியர்களை கொண்டு அவங்க அதிகார மட்டம் முழுக்க நிரம்பி இருக்கிறதுல தான் இன்றைக்கி வந்து உயர் அதிகார வர்க்கங்கள், அதை வந்து ஐஏஎஸ்ஸாக இருந்தாலும் சரி, ஐபிஎஸ்ஸாக இருந்தாலும் சரி, நீதிபதிகளாக இருந்தாலும் சரி, ஐடி இடி மாதிரியான துறைகளாக இருந்தாலும் சரி, எல்லா துறைக்குள்ளாரே அவங்க ஊடுருவி இருக்கிறாங்கங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் தேர்தல் அமைப்பாக வந்து அவங்க வளர்ச்சி அடைஞ்சிட்டு வந்துட்டு இருக்கிறாங்கன்ற வகையில் அதிகாரத்தின் எல்லா மட்டத்திலையும் வியாபிச்சு நிற்கிறாங்க அவங்க. நாம எங்கே நிற்கிறோம்? ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் 2 சீட்டு, 1 சீட்டு, சில இடங்களில் சீட்டே இல்லாத நிலையில எல்லாம் வந்து மிகவும் நலிந்து போய் கொண்டிருக்கிறோம். இந்த நிலையில் அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் நாம் இதில் வந்து கவலைப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், நம்ம இப்படி வந்து ஒரு சீட்டு 2 சீட்டுக்கெல்லாம் அல்லாடிக்கிட்டு இருக்கக்கூடிய நிலையில் நம்முடைய இது வளர்ச்சி போக்கு என்னவா இருக்கணும்? இந்த தேர்தல்லையாவது நாம் செல்வாக்கு செலுத்துவதன் மூலமாக அடுத்தாப்பில் வந்து பாராளுமன்ற தேர்தல் நடந்துச்சுன்னா கூடுதலாக 2 சீட்டு வாங்கக்கூடிய நிலைமை, அல்லது வந்து எம்எல்ஏ தேர்தல் வரக்கூடிய நேரத்தில் வந்து 4க்கு பதிலாக 10 அப்படிங்கிற அளவுக்கு நம்முடைய திறனை வளர்த்துக்கிட்டு, நம்முடைய தகுதியை வளர்த்துக்கிட்டு, நம்முடைய மக்கள் செல்வாக்கை வளர்த்துக்கிட்டு போகிறது அப்படிங்கிற அளவுக்கு வந்து இந்த தேர்தலை நாம் வந்து பயன்படுத்தி இருக்கணும். ஆனால் அப்படி நடந்துச்சான்னு கேட்டால் அது மிகப்பெரிய சோகம் தோழர்களே. தயவு செய்து வந்து கட்சிகள் மீது வந்து ஏதோ வந்து கண்டமேனிக்கு விமர்சனத்தை வச்சு போகிற போக்கில் சேத்தவாரி அரைச்சிட்டு போகிறதா யாரும் கருதாதீங்க. நாங்களும் வந்து ஒரு கட்சியை சார்ந்து தான் இருக்கிறோம். எல்லா கட்சியுமே வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள் பலம் பெறுவது ஒன்று தான் சமூகத்துக்கு வந்து நன்மை பயக்குங்கிற ஒரு அக்கறையில் இந்த வந்து விமர்சனமாக வந்து முன்வைக்கிறோம். அதாவது வந்து நாம் இப்போ வந்து இந்திய கூட்டணியில் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணியில் இருக்கிறோம்னு வச்சுங்களேன். இந்த தேர்தலில் நம்ம வந்து இந்த கூட்டணியில் தவிர்க்க முடியாத சக்தி அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்கணும். அப்படி தவிர்க்க முடியாத சக்தி அப்படின்றத நிரூபிக்கிறதுக்கு என்ன பண்ணப்பட்டிருக்கணும்? நம்முடைய சொல் என்ன மாதிரியான வீச்சை ஏற்படுத்துது, நாம் இந்த இதில் வந்து தேர்தல் சம்பந்தமாக வைக்கக்கூடிய அறிக்கைகள் என்ன தாக்கம் செலுத்துது, அதை வெளிப்படுத்தக்கூடிய விதத்தில் வந்து என்ன விதமான ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துது, நம்ம தலைவர்கள் அதை வந்து வெளிப்படுத்தக்கூடிய நேரத்தில் மக்கள் அது எப்படி வசீகரிக்குது என்கிற வகையில் வந்து நம்முடைய செயல்பாடு இருந்திருக்கணும். அப்படி இருந்திருந்தா இன்னைக்கு இங்கே தமிழ்நாடு முழுக்க நடந்த நம்ம கூட்டணி இதில் வந்து ஒவ்வொரு தொகுதியிலையும் நம்ம கட்சி தலைவர்கள் வந்து பேசியிருக்கணும். அவங்க பேசினா வந்து மதிப்பு உயரும் என்கிற வகையில் ஒரு நட்சத்திர பிரச்சாரக அந்தஸ்து வந்து நமக்கு கிடைச்சிருக்கணும். ஆனால் ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம் என்னன்னு சொன்னால், கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில தலைமையாக இருந்தாலும் சரி, மைய தலைமையாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டு தேர்தலில் ஒரு முக்கியமான பிரச்சாரகராக கருதப்பட்டு அவர்கள் வரவேற்கப்படவில்லை. அவங்க வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து சுற்றி சுழன்று சூறாவளி பிரச்சாரம் செய்யணும்னு எதிர்பார்க்கப்படலை. அப்படி எதிர்பார்க்கப்படுவதற்கான விஷயங்கள் எதுவும் நம்மகிட்ட இல்லையோங்கிற அளவுக்கு வந்து ஏதோ இருந்து நாம் நிராகரிக்கப்பட்டிருக்கிறோம். நேற்றைக்கு வந்த கட்சி மக்கள் நீதி மய்யம், கமலஹாசன் வந்து இந்த தேர்தலில் அவருக்கு வந்து இடம் கிடையாது, ஆனால் வந்து அவர் வந்து நம்ம கூட்டணிக்காக சுற்றி சுழன்று பிரச்சாரம் பண்ணுவாருங்கிற வகையில் அவர் ஒரு நட்சத்திர பிரச்சாரக அந்தஸ்து வழங்கப்பட்டு எல்லா தொகுதிக்கும் போகிறாப்புல. அவருக்கு ராஜ்யசபா உறுப்பினருங்கிற பதவி வந்து உத்தரவாதப்படுத்தப்பட்டிருக்குது. நாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், நம்ம நிலைமை எங்கே போயிட்டு இருக்குது அப்படிங்கிறத பற்றி ஏதாவது பரிசீலிக்கிறோமா அப்படிங்கிறது தான் இந்த தேர்தலில் தேர்தல் கட்சிகள் வந்து யோசிக்க வேண்டிய மிக முக்கியமான பிரச்சனைன்னு நாங்கள் கருதுகிறோம். அதாவது வந்து நாம் வந்து ஒரு நட்சத்திர பிரச்சாரகராக அங்கீகரிக்கப்படாததுங்கிறது ஒரு பக்கம் இருக்கக்கூடிய பிரச்சனை. இன்னொரு பக்கத்தில் என்ன நடந்துச்சுன்னு சொன்னால், நாம் எல்லாம் வந்து தொழிலாளி வர்க்கத்துக்காக, சமூக பிரச்சனைகளுக்காக உழைக்கிறவங்களுக்காக, சிறு தொழில் முனைவர்களுக்காக, இந்த மக்களை வாட்டி வதைக்கக்கூடிய அரசியல் பிரச்சனைகளுக்காக வந்து போராடக்கூடிய ஒரு அரசியல் நிலைப்பாட்டோடு இயங்கக்கூடியவங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் மக்களை எல்லாம் வாட்டி வதைக்கக்கூடிய பிரச்சனைன்னு சொல்லும்போது வந்து அது ஜிஎஸ்டியாக இருக்குது. மிக முக்கியமான பிரச்சனைன்னு சொல்லும்போது ஜிஎஸ்டியாக இருக்குது, டிமானிடேஷன் ஏற்படுத்தின பிரச்சனையாக இருக்குது. இந்த பிரச்சனைகள் எல்லாம் பற்றி பேசுறதுக்கு நாமளும் பெருசாக வந்து அதை இது பண்ணல. நம்ம ஆட்களும் சில தொகுதிகளில் நின்றுருக்கிறாங்க. அதில் திருப்பூர் மாதிரியான பகுதியெல்லாம் வந்து தொழில் வளம் நிறைஞ்ச பகுதி, அது நலிஞ்சிட்டு போயிட்டு இருக்குது. இந்த தொழில் வளம் நலிவடைகிறத பற்றி இந்திய சிறு குறு தொழில் முனைவோர் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய KE ரகுநாதன்கிறவர் வந்து ஆதாரப்பூர்வமாக பல விஷயங்களை பேசுகிறாப்புல. ஜிஎஸ்டி வந்து எங்களை எல்லாம் என்ன பாடுபடுத்துது, அது ஜிஎஸ்டிங்கிறது ஒரு வரி, ஒருமித்த வரி அப்படிங்கிற வகையில் மேலோட்டமான ஒரு பூச்சை வந்து முதல்ல தொடங்கினாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி இதுவரைக்கும் 850 முறை வந்து அந்த ஜிஎஸ்டி வரி விதிப்பு சட்டம் வந்து திருத்தப்பட்டிருக்குது என்கிற வகையில் அது மேலும் மேலும் கார்ப்பரேட்டுகளுக்கு ஒரு சலுகை அளிக்கிறதாகவும் சிறு குறு தொழில் முனைவோர்களையும் சாதாரண மக்களையும் வந்து அதிக வரி செலுத்துகிறவர்களாகவும் மாற்றி ஒட்டுமொத்த பெரும்பான்மை மக்களை வந்து இல்லாமல் ஆக்கக்கூடிய வேலையை செஞ்சிட்டு இருக்குது. அதனால தான் தொழில் வந்து முழுக்க அழிஞ்சிட்டு இருக்குதுங்கிற வகையில் வந்து அவர் ஏராளமாக ஆதாரத்தை வந்து கொட்டிகிட்டே இருக்கிறாப்புல. அதே மாதிரி வந்து கோயம்புத்தூரில் அனிச்சம் கனிமொழி அப்படிங்கிற ஒரு பெண் தொழில் முனைவோர் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், இங்கே இருக்கக்கூடிய சிறு தொழில், குறிப்பாக வந்து நூல், ஆடை இது மாதிரியான உற்பத்தி துறையில் இருக்கக்கூடிய, அது பனியன் கம்பெனியாக இருந்தாலும் சரி, துணி நெய்கிறதா இருந்தாலும் சரி, வேட்டி சேலை மாதிரியான விஷயங்களாக இருந்தாலும் சரி, பெரிய பவர்லூமாக இருந்தாலும் சரி, விசைத்தறிகளாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் வந்து எப்படி அழிக்கப்படுதுங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக வந்து இங்கே தயாராகிட்டு இருந்த வந்து காட்டன் வகையறாக்களை வந்து மத்திய அரசு அது மீது வந்து பல சுமைகளை சுமத்திட்டு பாலியஸ்டர் வகையறாக்களுக்கு வந்து நிறைய சலுகைகள் வழங்கியது மூலமாக குஜராத் மார்வாடி முதலாளிகளுக்கு வந்து சந்தையை திறந்து விட்டதும் எங்களுக்கு வந்து அதனுடைய வாய்ப்புகளை குறைச்சதுங்கிற வகையில் எளிமையாக நிறைய விஷயங்கள்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. இப்படி வந்து நூற்றுக்கணக்கான பேர் ஆதாரத்தோட பேசிட்டு இருக்கும்போது குறிப்பாக திருப்பூர் எடுத்துக்கோங்க. திருப்பூர் வந்து தொழில் முனைவர்கள் இருக்கிறவங்க மட்டும் இல்லை, அங்கே தொழில் முனைவர்களாக இருக்கிறவங்க கூட வந்து சாதிய பின்புலத்திலையும் அது இந்துத்துவ பின்புலத்திலையும் இந்து முன்னணி பின்புலத்திலையும் அது பிஜேபியாக RSS ஆக அங்கே வந்து மக்கள் வந்து தொழில் முனைவோரே வந்து மழுங்கடிக்கப்பட்டிருக்க நிலையில அவர்களுக்கு தெளிவேற்படுத்துகிற வகையிலையும் அவங்களுடைய மாயைகளை உடைக்கக்கூடிய வகையிலையும் அவங்கள அந்த பிற்போக்கு சக்திகளிடமிருந்து பிரித்தெடுத்துக்கிட்டு வரக்கூடிய வகையிலையும் இந்த ஆதாரபூர்வமாக பேசக்கூடிய தொழில் முனைவர்களை கூட்டு வந்த கருத்தரங்கங்கள், பிரச்சாரங்கள், சிறிய வெளியீடுகள், இது மாதிரியான விஷயங்கள் அரசியல் ஆர்வம் இல்லாத செயல்பாட்டுக்கு நாம் எங்கேயோ தள்ளப்பட்டுட்டோமோங்கிறது தான் நாம் இந்த தேர்தலில் வந்து பார்த்த ரொம்ப அவலமான விஷயமாக கருதுறேன். உண்மையிலேயே கம்யூனிஸ்ட் கட்சினா என்ன? கம்யூனிஸ்ட் கட்சிங்கிறது வந்து அது வெகுமக்கள் ஸ்தாபனம் இல்லை, வெகுமக்களை அணி திரட்டக்கூடிய ஸ்தாபனம், வெகுமக்களை அணி திரட்டக்கூடிய தலைவர்களை கொண்ட ஸ்தாபனம். கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒவ்வொரு உறுப்பினர்களும் வந்து தலைவர்கள் தத்துவத்தால், அரசியலால், அமைப்பு நடைமுறைகளால் வழிநடத்தப்படக்கூடிய ஒரு வீரியம் மிக்க, கருத்தாளம் மிக்க, விஷய ஞானம் மிக்க ஆட்களை கொண்ட, தோழர்களை கொண்ட நிறுவனம். அப்படி இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து இன்னைக்கு நிலவக்கூடிய சமூக பிரச்சனையில வந்து எவ்வளவு வீரியமான கருத்துக்களை முன்வைக்க முடியும். மற்றவர்கள்லாம் மேலோட்டமாக இப்போ வந்து தொழில் முனைவர்களோ ஒரு சாதாரணமாக வேற முற்போக்காளர்களோ பேசினாலும் கூட அனைத்து சமூகத்தின் அனைத்து பிரச்சனைகளையும் ஒருங்கிணைந்த வடிவத்தில் பேச முடியாது. கம்யூனிஸ்டுகளால் தான் அதை பேச முடியும். இப்போ இருக்கக்கூடிய சமூக பிரச்சனை, இந்திய நாட்டோட பிரச்சனை, மக்களோட பிரச்சனைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து உலகமயமாக்கலோடு தவிர்க்க முடியாததாக இருக்குது. உலகமயமாக்கலுடைய பொருளாதார கொள்கையின் விளைவாக 2008 தொடங்கி 2010 வெடிச்சு இன்னும் தீர்க்கப்பட முடியாததாக இருக்கக்கூடிய பொருளாதார மந்தம். அதனால வந்து உலகத்தில் வளர்ந்த நாடுகள் கூட திணறிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த திணறக்கூடிய உலக வளர்ந்த நாடுகள் எல்லாமே வந்து தங்களுடைய சுமைகளை வந்து பின்தங்கிய நாடுகள் மீதும் வளர்கிற நாடுகள் மீதும் ஏழை நாடுகள் மீதும் மீண்டும் மீண்டும் சுமத்திட்டு வரக்கூடிய சிக்கல்கள். அப்படி சுமத்திட்டு வர்றதுல இந்தியா மாதிரி ஆசிய நாடுகள்லாம் சந்திக்கக்கூடிய பிரச்சனையில முக்கியமாக செல்வாக்கு செலுத்தக்கூடிய G20 நாடு கூட்டமைப்போட முக்கியத்துவம். அந்த G20 நாடுகளில் தான் வந்து இந்தியா உட்பட ஆசிய நாடுகளினுடைய பொருளாதார கொள்கை என்னவா இருக்கணுங்கிறத தீர்மானிக்கப்படுறதுங்கிறது உண்மை. இந்த G20 நாடுகள் தான் இங்கே இந்தியாவை வந்து இன்னைக்கு பாதிச்சிருக்கக்கூடிய GSTயை கொண்டு வந்ததாக இருந்தாலும் சரி, பணமதிப்பிழப்பு நடவடிக்கையை முன்தள்ளினதாக இருந்தாலும் அதுக்கு பின்னாடி இந்த நாடுகளுடைய கூட்டமைப்பு தான் இருக்குது. எதுக்குன்னு சொன்னால் பணமதிப்பிழப்பு நடவடிக்கைங்கிறது வந்து மக்களை வந்து ஆன்லைன் வர்த்தகத்துக்குள்ளார கொண்டு போய் சேர்க்கறது ஒரு விஷயம், இன்னொன்று வந்து கேஷ்லெஸ் எக்கானமிக்கு வந்து மக்களை பயன்படுத்துறதுன்றது ஒரு விஷயம். இதன் மூலமாக வந்து மக்களை வந்து தங்களுடைய சேமிப்பை முழுக்க வந்து செலவழிக்கக்கூடியவர்களாக மாற்றுறது, ஒரு சேமிப்பு சமுதாயத்தை செலவழிக்கும் சமுதாயமாக மாற்றுறது, அதன் மூலமாக கடன் அட்டை வாழ்க்கை முறைக்குள்ளார அவங்கள கொண்டு வர்றது, எல்லாத்துக்குள்ளார லோன் எல்லாத்தையும் வந்து சிறுக சிறுக சேமித்து அது மூலமாக வந்து ஒரு காப்பம் நகை எடுக்கிறதா இருக்கிறதோ, ஒரு வண்டி வாகனங்கள் எடுக்கிறதா இருக்கிறதோ, ஒரு சொத்து வாங்குறதா இருக்கிறதோ, ஏதோ வாங்குறதா இருந்தாலும் அதுக்கு சேமிக்கணுங்கிற பழக்கத்துக்கு மாற்றா வந்து இல்லை லோன் வாங்கி எல்லாத்தையும் வாங்கிட முடியுங்கிற வகையில் ஒரு கடன்கார வாழ்க்கை முறைக்குள்ளார தள்ளுறது. இந்த கடன்கார வாழ்க்கை முறையில் இருக்கிறது போதும் கூட அவங்க வாங்கக்கூடிய பொருட்கள்லாம் வந்து பன்னாட்டு நிறுவனங்கள் மூலமாக வாங்குறது, அது ஆன்லைன் மூலமாகன்ற போது நீங்கள் வந்து அமேசான் மூலமாக வாங்குறது, ஃப்ளிப்கார்ட் மூலமாக வாங்குறதுங்கிற வகையில் வந்து இந்திய சந்தையை சூறையாடக்கூடிய முறை, அதுக்கு அதை எல்லாத்தையும் பண்ணக்கூடிய வகையில் வந்து G20 நாடுகள் வந்து செஞ்ச விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பல முறை பேசியிருக்கிறோம். அது இதுக்கு தான் வந்து பணமதிப்பிழப்பு நடவடிக்கை செய்யப்பட்டது. இது அதே மாதிரி தான் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய தொழிலை நசிவடைய செய்யக்கூடிய வகையில் கார்பரேட்டுகளுக்கு எந்த சுமையும் கொடுக்கக்கூடாது, அதை நீங்கள் யார் மேலே வேணாலும் சுமத்திக்கிங்க. இந்திய அரசாங்கத்துக்கும் நேரடியாக வருமானம், கார்பரேட்டுகள் தான் பெரிய உற்பத்தியெல்லாம் வச்சிருக்கும் போது வரி எல்லாமே வந்து அதன் மூலமாக தான் வரணுங்கிற போது வரியை கொடுக்கறதுக்கும் இந்தியாவுக்கு வருமானத்தை கொடுக்கறதுக்கும் கார்பரேட்டுகள் இல்லாத பட்சத்தில் இந்தியா எங்கேருந்து வருமானத்தை எடுக்கிறது? அதுக்கு தான் GST. நீ உங்ககிட்ட இருக்கக்கூடிய மக்களுடைய பணத்தை உறிஞ்சி சிறு குறு தொழில் முனைவர் மேலே வந்து சுமையை சுமத்து அப்படிங்கிற வகையில் GSTயை கொண்டு வந்ததுலேருந்து பல்வேறு சுமைகளை ஏற்படுத்தக்கூடிய இந்த G20 நாடுகளுடைய கூட்டமைப்பை அம்பலப்படுத்துறது. அந்த கூட்டமைப்பானது இப்போ என்ன பண்ணுதுன்னு சொன்னால் ஆப்பிரிக்க நாடுகளையும் வந்து G20 நாடுகளுடைய கூட்டமைப்புக்குள்ளார கொண்டு வரணுங்கிற வகையில் வந்து அது வந்து ஏற்பாடுகளை செஞ்சிட்டு இருக்குது. ஏன்னு சொன்னால் ஆப்பிரிக்க நாடுகளில் தான் வந்து மனித ஆற்றல்கள் மலிவாக கிடைக்குது, குறைந்த கூலி கிடைக்கிறாங்க, கூடுதலாக இன்னைக்கு வந்து இயற்கை வளங்களும் இருக்குது, கொள்ளையடிக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்குது. இந்த மாதிரி மக்களையும் மக்கள் வளங்களையும் கொள்ளையடிக்கிற ஒரு பொருளாதார உற்பத்திக்கு இந்த RSS சேவை செய்யுதுங்கிறத இணைச்சி பேசக்கூடிய ஒரே தகுதியும் திறமையும் கம்யூனிஸ்டுகளுக்கு தானே இருக்க முடியும். ஒரு மாற்று பொருளாதாரம், மாற்று சமுதாயம் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி யார் இது பண்ண முடியும்? இதெல்லாம் பேசுறதுக்கான வாய்ப்புங்கிறது வந்து தேர்தல் நேரம் எவ்வளோ ஒரு அரிய வாய்ப்பு. இது வந்து வெறும் தேர்தல் வெற்றி தோல்விக்கான களம் மட்டும் இல்லைல்ல கம்யூனிஸ்டுகளுக்கு. இது ஒரு அரசியல் யுத்தம் நடத்தக்கூடிய தளம் இல்லை. அந்த மக்களை அரசியல் ரீதியாக வென்றெடுத்து நாம ஒரு அரசியல் சக்தியாக முன்னணியில் நிற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தானே இது. இந்த நேரத்தில் நாம வந்து எங்கே இருக்கிறோம், என்னவாகி இருக்கிறோம்? நம்ம தலைவர்கள் பேசி இந்த தமிழ் சமுதாயம் அதிர்ந்த ஒரு பேச்சை கூட கேட்க முடியாத, ஒரு அறிக்கையை பார்க்க முடியாத, ஒரு பிரச்சாரத்தை எதிர்கொள்ள முடியாத கூட்டணி கட்சிகளுக்கு வந்து பிரச்சாரம் செய்யக்கூடிய ஒரு எடுபிடிகள் மாதிரி நாம் வந்து ஆகிட்டு போகிறதுல என்ன லாபம்? நாம் எப்படி வளர முடியும்? குறைந்தபட்சம் வந்து இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிகாவுக்கு கூட ஒரு வாய்ப்பு இருக்குது. அவங்க ஒரு சாதிய அரசியல் செய்கிறாங்க, அந்த மக்களை சாதியை சரியோ தப்பா அவங்க அணி திரட்டுறாங்க, அது மூலமாக அந்த மக்கள் அவங்க பின்னாடி அணி திரட்டுறாங்க. அடுத்த வாட்டி அவங்க போய் நின்னாங்கன்னா வந்து இன்னும் 2 சீட்டு கூட தான்னு கேட்கக்கூடிய தகுதி அவங்க வளர்த்துக்கிறாங்க. அந்த முறை சரியா தப்பாங்கிறதுல எல்லாம் நமக்கு வேறுபட்ட கேள்வி இருக்கலாம். ஆனால் அவங்களால ஒரு வழிமுறையை செய்ய முடியுது, அதை தான் அவர்களால் செய்ய முடியும். ஆனால் கம்யூனிஸ்டுகளாகிய நாம வந்து நம்முடைய அரசியலை முன் வச்சு நம்ம மக்களை அணி திரட்டி நம்முடைய தலைவர்களை நிறுத்தி நம்ம தலைவர்கள் பேசுவதற்கு ஈடாக யாரும் பேச முடியாதுங்கிற ஒரு நிலைமையை உருவாக்கலைன்னா என்ன பிரச்சனை? நாம் அரசியலற்றவர்களாக இருக்கிறோங்கிறத வந்து இந்த தேர்தல் வெளிப்படுத்தி இருக்கிறதாக நான் கருதுகிறேன். நம்ம தலைமையிலிருந்து கீழ்மட்டம் வரைக்கும் அரசியல் நீக்கம் செய்யப்பட்டிருக்குது. அதாவது நம்ம கட்சி வந்து கடந்த கால வரலாற்றையெல்லாம் தொகுக்கும்போது பல நிலைப்பாடுகளை இந்தந்த தலைவர்கள் எடுத்தாங்க, அதனால் கட்சி முன்னேறிச்சுது, பின்னடைவு சந்திச்சுது, இப்படியெல்லாம் வந்து அனுபவ தொகுப்புகளெல்லாம் வந்து ஏதோ ஒரு வகையில் தொகுத்து வச்சிருப்போம். இன்றைக்கு நாம் நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய அனுபவ தொகுப்பும் இன்னும் ஒரு பேரழிவை சந்தித்த பிறகு இருக்கக்கூடாது. அதுவும் குறிப்பாக நாம் நம்முடைய 100வது ஆண்டை தொடக்கூடிய நேரத்தில் இது நடக்கக்கூடாது. இந்த நிலையை வந்து நாம் இந்த நொடியிலிருந்து அகற்றணும் அப்படிங்கிறது தான் இந்த எதிர்பார்ப்பு என்கிற கோரிக்கையை வச்சு முடிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.